மட்டக்களப்பு மாவட்டத்தில் சீரற்ற காலநிலையில் 4475 குடும்பங்களைச் சேர்ந்த 14,049 பேர் பாதிக்கப்பட்டனர். இதில் 425 குடும்பங்களைச் சேர்ந்த 1215 பேர் 12 இடைத்தாங்கல் முகாம்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதே வேளையில் 1094 குடும்பங்களைச் சேர்ந்த 3748 பேர் உறவினர் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். 343 வீடுகள் சேதமடைந்துள்ளன. தொடர்ந்தும் இந்த மாவட்டத்தில் தற்பொழுது மழை குறைந்திருக்கின்றது, காற்றும் இல்லாமல் இருக்கிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பாக மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் அமைச்சருமான சுனில் ஹந்துன்நெத்தி ஹெலிகாப்டரில் வந்திறங்கியுள்ளார். வந்திறங்கியவுடன் அவர் தெரிவித்தது, அடுத்து வரும் புயல்களை மக்கள் ஈடு கொடுக்கிறதுக்கான தயார் நிலைப்படுத்துவதற்கான கூட்டத்தை உடனடியாக, அதுக்கான வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்காக உடனடியாக வந்திருக்கிறார். அதே வேளையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உடனடி நிவாரண சேவைகளை ஆரம்பிப்பதற்கான போதிய அளவு பணம் இருப்பதாகவும் அதை அதிகாரிகளுக்கு பணித்துள்ளதாகவும் உடனடியாக அந்தந்த பிரதேசங்களுக்கான உலருணவு வழங்கும் மற்றும் முகாம்களில் தங்கியுள்ளவர்களுக்கு ஆன வேலை திட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். மட்டக்களப்பிலிருந்து கனகராஜா சரவணன்.
டைம் தான் வந்துருங்க, ட்ரெயின் கட்டுற டைம்.